இருபத்தி ரெண்டு தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்களை கொண்ட நடுநாட்டில் பிரபலமான கோயிலான திருவண்ணாமலை, விருதாச்சலம், திருப்பாதிரிப்புலியூர், திருக்கோயிலூர், திருவெண்ணெய்நல்லூர் இந்த கோயிலெல்லாம் நினச்ச மாத்திரத்தில் எளிதில் தரிசனம் செய்யலாம். ஆனால் நம்ம என்ன பிரயத்தனப்பட்டாலும் அவ்வளவு எளிதாக தரிசிக்க முடியாத சில தலங்களும் உண்டு. அதுபோல் ஒரு கோயிலை தான் இன்னைக்கு தேவார பாடல் பெற்ற கோயில்களோட வரிசையில் தரிசனம் செய்ய போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். Thedikandukonden பகுதிக்காக ganesh. மூவர் அருளி செய்த தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்களின் வரிசை இன்றைய தரிசனம் ஞானாம்பிகை உடனுறை நர்த்தன வல்லபேஸ்வரர் திருக்கோயில், திருக்கூடலையாற்றூர். ஏன் இந்த கோயிலை தரிசனம் செய்வது கடினம் அப்படின்னு சொல்கிறேன்னா, மேலே சொன்ன கோயில்களுக்கும் இருப்பது போல போக்குவரத்து வசதியோ சாலை வசதியோ இந்த கோயிலுக்கு கிடையாது. விருதாச்சலம் ஸ்ரீமுஷ்ணம் வழியாக சேத்தியாந்தோப்பு போகிற பாதையில் ஸ்ரீமுஷ்ணத்தில் இருந்து பதினோரு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது இந்த கூடலையாற்றூர். விருதாச்சலத்திலிருந்து இருபத்தஞ்சி கிலோமீட்டர். மணிமுத்தாறு, வெள்ளாறு இந்த இரண்டு ஆறுகள் கூடும் இடம் என்பதால் கூடலையாற்றூர் அப்படின்னு இந்த ஊருக்கு பெயர் வந்திருக்கு. இந்த அமைப்பை தட்சண பிரவாகை அப்படின்னு சொல்லுவாங்க. சுந்தரமூர்த்தி நாயனார் காலத்திலேயே இந்த ஊர் கூடலையாற்றூர் அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கு. தற்போதும் இதே பெயரில் தான் இருக்குது. விருதாச்சலம் என்கின்ற திருமுதுகுன்றம் கோயிலுக்கு சுந்தரமூர்த்தி நாயனார் போகும்பொழுது இந்த கோயில் இருப்பது தெரியாமல் சென்றார். சுந்தரமூர்த்தி நாயனார் அடியார் கூட்டத்துடன் செல்லும் பொழுது திருமுதுகுன்றம் எப்படி செல்ல வேண்டும் அப்படின்னு கேட்க, இறைவனே வயோதிக வேடத்தில் வந்து கூடலையாற்றூர் செல்லும் வழி இதுதான் அப்படின்னு சுட்டிக்காட்டி மறைந்தார். திருமுதுகுன்றத்துக்கு வழி கேட்டால் கூடலையாற்றூருக்கு வழி சொல்கிறாரே அப்படின்னு இறைவன் சித்தத்தின்படி இங்கு வந்து வடிவுடை மழுவேந்தி மதகரி உரி போர்த்து பொடியணி திருமேனி புரிகுழல் உமையோடும் என தொடங்கும் இந்த அற்புத பதிகம் பாடி இறைவனை வழிபட்டு சென்றார் சுந்தரமூர்த்தி நாயனார். இறைவனே இந்த கோயிலுக்கு வழிகாட்டியதால் ஒவ்வொரு பதிகத்தோட முடிவுலையும் அடிகள் இவ்வழி போத்த அதிசயம் அறியேனே அப்படின்னு எல்லா பாடல்கள்லையும் குறிப்பிடுறாரு. பல வருடங்களுக்கு முன்னாடி மணிமுத்தாறுலையும் வெள்ளாற்றுலையும் பெருவெள்ளம் ஏற்பட்டு இந்த கோயில் அடித்து செல்லப்பட்டு அதே கற்களை மீண்டும் கொண்டு வந்து அதே இடத்தில் உயர்த்தி கட்டப்பட்ட கோயில் இது.
இந்த கோயிலுக்கு வந்தால் கல்வியில் சிறந்து விளங்கலாம், ஞான சக்தியும் ஞாபக சக்தியும் அதிகரிக்கும்னு சொல்லப்படுது. இது எந்த முகாந்திரத்தின் அடிப்படையில் சொல்லப்படுது? சிவபெருமான் ஆடல் வல்லானாக, அதாவது நடராஜ மூர்த்தமாக பெருமாளுக்கு, அகத்தியருக்கு, வியாக்கிரபாதர், பதஞ்சலி, ஏன் திருநாவுக்கரசர்னு பலருக்கும் வெவ்வேறு கோயில்லையே காட்சி கொடுத்துருக்காரு. அதே போல் பிரம்மனுக்கும் நடராஜ மூர்த்தமாக காட்சி கொடுத்துருக்கிறார் இந்த கோயிலில். பிரம்மனுக்கு தனியாக இல்லாமல் பிரம்மன் சரஸ்வதி அப்படின்னு தம்பதியருக்கே காட்சி கொடுத்தது இந்த கோயிலில் தான். இப்படி நடன காட்சி கொடுத்ததால தான் இங்கே இருக்கிற சுவாமிக்கு நர்த்தன வல்லபேஸ்வரர்னு பேர். வேதங்களின் தலைவனான பிரம்மன், கல்வியின் தலைவியான சரஸ்வதியும் வழிபட்ட கோயில் அப்படிங்கிறதால ஞானம், கல்வி, ஞாபக சக்தி பெற வழிபட வேண்டிய கோயிலாக இது இருக்குது. இதன் காரணமாகவே அகத்திய மாமுனிவரும் தன்னுடைய ஞானமும் கல்வியும் மறவாமல் இருக்க இந்த கோயிலில் வழிபட்டிருக்காரு. யமதர்மனுடைய உதவியாளரான சித்திரகுப்தனுக்கு தனி உருவச்சிலை இங்கு உண்டு. காஞ்சிபுரத்தில் தனி கோயிலில் இருப்பது போல் இங்கே தனி சன்னதி உண்டு. இவ்வளவு சிறப்புகள் இங்கே இருக்கிறதாலேயே நவகிரகங்களுக்கு இங்கே சன்னதி கிடையாது. சனீஸ்வரனுக்கு மட்டும் தனி சன்னதி உண்டு. மரண பயம் நீங்கள் வழிபட வேண்டிய ஸ்தலமாக இது இருக்குது. இந்த வல்லபேஸ்வரரை சுந்தரர் பாட, இந்த கோயிலில் இருக்க முருகப்பெருமான அருணகிரிநாதர் பாடியிருக்காரு. இந்த கோயிலில் மற்றும் ஒரு அதிசயம், அனைத்து சக்தியும் தருபவளாய் பராசக்தி என்ற பெயரில் அம்மன் இருந்தாலும் ஞானமும் கல்வியும் தருவதற்கு அப்படின்னு ஞானசக்தி என்ற பெயரில் இன்னொரு அம்மன் சன்னதியும் உண்டு. இங்கு இரண்டு அம்மன் சன்னதிகள் உண்டு. ஒரு அம்மனுக்கு பராசக்தி அப்படின்னு பெயரும், இன்னொரு அம்மனுக்கு ஞானசக்தின்ற பெயரும். இவ்வளவு சிறப்புகள் கொண்ட மணிமுத்தாறு மற்றும் வெள்ளாறுகள் கூடும் இடத்துல இருக்கும் இந்த கூடலையாற்றூர் கோயிலுக்கு ஒரு முறை தரிசனம் செஞ்சு பாருங்க. இது நல்ல ஆனந்த அனுபவத்தை மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களும் ஏற்படும் என்பது நிச்சயம். ஒரு நாள் முயற்சி செய்தால் விருதாச்சலம், எருக்கத்தம்புலியூர், ஸ்ரீமுஷ்ணம் பூவராகர் மற்றும் இந்த கூடலையாற்றூர்னு நாலு ஸ்தலங்களையும் ஒரே நாளில் தரிசிக்கலாம். ஒரு அற்புத திருக்கோயிலை உங்கள் கண்களுக்கும் செவிகளுக்கும் கொண்டு வந்த மகிழ்ச்சியோட மீண்டும் வேறொரு தேவார பாடல் பெற்ற ஸ்தலத்தில் உங்களை சந்திக்கிறேன்.